இப்போ சுற்றுலா செல்வது இன்பமா? அது தேவையா? தேவையில்லையா? அப்படிங்கிற சந்தேகம் நிறைய பேர் போக மாட்டாங்க. அதெல்லாம் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க அப்படின்னா. முதல்ல இன்பம் என்பது எது என்றால், அப்புறம் நம்ம சுற்றுலா போகிறது வேண்டுமா வேண்டாமான்னு முடிவு பண்ணிக்கலாம். இன்பங்கிறது மனித வாழ்க்கையில் இன்பங்கிறது வந்து உறவு முறை தான் இன்பம். உறவுமுறை தான் மனிதர்களுக்கு இன்பம் தருவதாகவும் இருக்க வேண்டும். உறவு முறையில் எனக்கு யாருமே இல்லை, நான் சந்தோஷமாக இருப்பேன் அப்படி இருக்கக்கூடாது. உறவு முறைகள் இல்லைன்னா ஒரு குறைவான சந்தோஷம். தனிமையில் இருந்தால் அது குறைவான சந்தோஷம். உறவுகளோடு இருந்தால் ஒரு நிறைவான சந்தோஷம். அப்போது உறவுகளோடு இருந்தால் தான் மனித வாழ்க்கையை நீ இன்பமாக அனுபவிக்க முடியும். அப்படிங்கும்போது சுற்றுலாங்கிறது எப்படிப்பட்டது அப்படின்னா, நீ உதாரணத்துக்கு நீ வந்து சென்னையில் வசிக்கிறேன்னு வச்சுக்கோ. சென்னையில் வசிக்கிற நீ நண்பர்களோட குடும்பமாக அல்லது உறவுகளோட நீ வசிக்கிற. ஒரு குடும்பமாக உனக்கு வந்து சென்னையில் நீ மகிழ்ச்சியாக இன்பமாக வாழ்ந்துட்டு இருக்க. அதே குடும்பத்தை கூட்டிகிட்டு போய் நீ வந்து 2 நாள் வந்து என்ன பண்ணுற, கொடைக்கானலில் தங்குற. அப்போ கொடைக்கானலில் உன் குடும்பம் என்பது உனக்கு எத்தகைய மகிழ்ச்சியை தருகிறது? அதான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், உறவுகள் தான் மனிதர்களுக்கு இன்பத்தை தர வேண்டும். உறவுகள் தான் இன்பத்தை தருவதாக இருக்குது. இன்பம் என்பது அது உறவுகளிடமிருந்து தான். உறவுகளை புறக்கணிச்சிட்டு மனிதர்களுக்கு இன்பமான வாழ்க்கையை தேடக்கூடாது. அது இயற்கையானதும் கிடையாது. இயற்கையானது உறவுகளிடம். அப்போ உறவுகள் தான் மனித வாழ்க்கைக்கு இன்பம். அப்படி இருக்கும்போது நீ என்ன பண்ணுற, சென்னையில் இருக்கிற நீ ஒரு 2 நாள் கொடைக்கானலுக்கு போகிற. கொடைக்கானலில் இருக்கும்போது கொடைக்கானலில் அந்த உறவுகள் உனக்கு எத்தகைய இன்பத்தை தருகிறது, புது மாதிரியான அனுபவத்தை தருகிறது. உன்னுடைய அனுபவங்களை பயங்கரமாக குளிருதில்ல, அப்போ உன் பையன்கிட்ட சொல்லுவ, அல்லது உன் பொண்டாட்டிகிட்ட சொல்லுவ, உன் பொண்டாட்டி உன் புருஷன்கிட்ட, நீ பொண்டாட்டியா பொண்ணாக இருந்தால் நீ உன் புருஷன்கிட்ட சொல்லுவ, என்ன குளிர் குளிருதுங்க, என்னங்க பண்ணலாம் அப்படி இப்படி ஏதாவது பண்ணிட்டு இந்த மாதிரி கிடுகிடுன்னு நடுங்கிறது. அந்த புதுமையான அனுபவம், ஒரு உறவுகள். அந்த உறவுகள் என்பது நீ சென்னையில் இருக்கும்போது உனக்கு ஒரு அன்பு, ஒரு இன்பத்தை தந்தது. கொடைக்கானலில் இருக்கும்போது வேறு மாதிரியான இன்பத்தை தந்தது. அல்லது நீ வந்து காஷ்மீருக்கு போகிற, அப்போ காஷ்மீரில் உன் குடும்பத்தோடு நீ போகிற. சென்னை அதே குடும்பம் தான் காஷ்மீருக்கு போது, அங்கே அது உனக்கு எத்தகைய இன்பத்தை அந்த குடும்ப உறவுகள் தருகிறது. அந்த நமது இன்பத்தை அந்த சூழ்நிலை தீர்மானிக்குது. புதிய அனுபவங்களை தருகிறது. சில்லுன்னு பயங்கரமாக குளிருது, ஐஸ் மாதிரி குளிருது, பயங்கரமாக சில்லுன்னு செமையாக இருக்குங்க. நீ அங்கே அந்த குடும்பத்தோடு அங்கே இருக்கிற அழகை, காஷ்மீர் அழகை அனுபவிக்கிற. நீ தனியாக ஒரு காஷ்மீருக்கு போகிறதும் தனியாக கொடைக்கானலுக்கு போனால் ரொம்ப போர் அடிக்கும், நல்லா இருக்காது. உனது அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள முடியாது. உனக்கு ஏற்படுகிற அனுபவங்கள் பிறருக்கும் ஏற்படுகிறதா என்பதை தெரிந்து கொள்ள முடியாது. அதுவே ஃபேமிலியோட அல்லது நண்பர்களோட போகும்போது நீ ஒரு அனுபவத்தை சொல்லுவ, இதெல்லாம் இந்த மாதிரி இருக்குல்ல, இன்னும் மாதிரி இருக்குது, இப்போ வேறு மாதிரி இருக்குது, ஒரு மாதிரி செம சில்லுன்னு இருக்குது, எனக்கு தூக்கமே வர மாட்டேன் அப்படின்னு நீ சொல்லும்போது, ஆமாம் எனக்கு கூட தூக்கம் வரல, அப்போ ஒரே மாதிரி இருக்குது, உனது அனுபவம் பிறருடைய அனுபவம் ஒரே மாதிரி இருக்குது.
அப்படிங்கிற அந்த அந்த ஒரு புரிதல். அந்த மாதிரி உறவுகள் தான் இன்பம். அந்த இன்பம் என்பது சுற்றுலா போகும்போது நீ அந்தமானுக்கு போனால் அதே உறவுகள் தான். அதே குடும்பத்தை கூட்டிகிட்டு நீ அந்தமானுக்கு போகிற, அது ஒரு புது வகை அனுபவமாக இருக்கிறது. அங்கு சந்திக்கிற அனுபவங்கள், அது தருகிற இன்பம் எல்லாம் புது. அதே குடும்பத்தை கூட்டிகிட்டு கொடைக்கானலுக்கு போகிற, அது புதிய அனுபவத்தை, புதிய இன்பத்தை தருகிறது. அதே குடும்பத்தை கூட்டிகிட்டு போயிட்டு நீ வந்து கன்னியாகுமரிக்கு போகிற, இப்படி இதான் சுற்றுலாங்கிறது வந்து. ஆமாம், உறவுகள் தான் இன்பம். ஆனால் அது பல்வேறு இடங்களில் வெவ்வேறு மாதிரியான இன்பத்தை தருகிறது, இப்போ வெவ்வேறு மாதிரியான அனுபவத்தை தருகிறது. அதனால் வந்து சுற்றுலா என்பது எத்தகையது, எத்தகைய என்பது. அப்போ உறவுகள் தான் இன்பம் தரும் அப்படின்னா உறவுகளுக்கு கொடுக்க பழகுங்க, செலவழிக்க பழகுங்க. உறவுகளுக்கு குறிப்பாக உணவுக்காக செலவழிங்க. உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி செலவழிக்கும் போது நம்ம பட்ஜெட் போட்டுக்கணும். நம்ம தகுதி என்னன்னு போட்டுக்கிட்டு இவ்வளோ தான் செலவழிக்கணும்னு போட்டுக்கிட்டு அதை தாராளமாக செலவழிக்கணும். இந்த சுற்றுலா போகும்போதெல்லாம் உறவுகள் தான் இன்பம். அப்படி இருக்கும்போது உறவுகளுக்காக எந்த அளவுக்கு செலவழிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சுற்றுலா இன்பமாக இருக்கும். அதுவே பார்த்தா சிலர் சுற்றுலா போகும்போது செலவழிக்க கூச்சப்படுவாங்க, தயங்குவாங்க, பின்வாங்குவாங்க, சிலர் பதுங்குவாங்க. இப்போ செலவெல்லாம் மற்றவங்க தலையில் கட்டிடுவான், மற்றவங்களுடைய உழைப்பில் சந்தோஷமாக ஒரு டூரை என்ஜாய் பண்ணிட்டு வந்துடலாம். இப்படிப்பட்டவங்களுக்கு டூர் என்ஜாய் பண்ணுறத மாதிரி இருக்காது. டூர் வந்து சந்தோஷத்தை தராது. அதனால் வந்து போட்டி போட்டு இப்போ ஒரு 4 பேர் டூர் போகிறாங்க நண்பர்கள் அப்படின்னா போட்டி போட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் செலவு பண்ணணும். இதான் பட்ஜெட், இன்றைக்கி உள்ள இதைத்தான் ஒரு பட்ஜெட் போட்டு இதை திட்டமிட்டு போட்டி போட்டு செலவழிக்க வேண்டும். நம்ம தகுதிக்கு தகுந்த மாதிரி 4 பேரும் போட்டி போட்டு அப்போ 4 பேர் சொந்தம். யார் செலவழிக்கிறாங்களோ பிறருக்காக அவர்கள் தான் டூர்லலாம் சந்தோஷமாக இருப்பாங்க. ஒரு சுற்றுலா போனால் சந்தோஷமாக இருக்கக்கூடியவங்க யார் அப்படின்னா பிறருக்காக செலவழிக்கக்கூடியவர்கள். தனது தகுதி அறிந்து பிறருக்காக எந்த அளவுக்கு செலவழிக்கிறாங்களோ அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. பிறருக்கு செலவழிக்கிறதுலேருந்து பின்வாங்கிறது, ஒளியிறது, பதுங்கிறது, பிறருடைய தலையில் செலவை கட்டுறது, இந்த மாதிரியான இவங்க தான் கஞ்சத்தனமாக. பிறருக்கு கொடுக்க மனம் இல்லாத கஞ்சத்தனம் மிக்கவர்கள். இவர்கள் ஒரு சுற்றுலாவையோ சரி வாழ்க்கையோ அனுபவிக்க முடியாது. வாழ்க்கையை அனுபவிக்கணும் அப்படின்னா பிறருக்கு கொடுக்கிற மனம் வேண்டும். பிறரிடமிருந்து எடுப்பது, பிடுங்குவது, பதுக்குவது, சேமிப்பது, ஒளித்து வைப்பது, பிறரிடமிருந்து திருடுவது, ஏமாற்றுவது, இதெல்லாம் வாழ்க்கையை அனுபவிப்பதற்கு உதவாது. இவர்களால் வாழ்க்கையை அனுபவிக்க முடியாது. இவங்களுக்கு என்ன சந்தோஷம் அப்படின்னா பிறர் சேர்த்து வைக்கிறாங்க பாருங்கள், நம்ம நிறைய பதுக்கிட்டோம், நிறைய சேர்த்து வச்சுட்டோம், நிறைய திருடிட்டோம், லஞ்சம் வாங்கி இந்த மாதிரி நிறைய சேர்த்தோம், இது ஒரு சந்தோஷம். இதுதான் சந்தோஷம். இதை தவிர இவங்களால் வாழ்க்கையில் ஒரு அன்பு, பாசம், சந்தோஷம் வேறு எதையுமே இவங்களால் அனுபவிக்கவே முடியாது. பிறருக்கு கொடுக்கிறவர்கள் மட்டும்தான் உணவுக்காக, அதுக்காக வந்து ரொம்ப கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு லட்ச லட்சமாக பணத்தை அது மாதிரி ஏமாந்துடக்கூடாது. கொடுப்பதிலும் ஒரு ஒரு பாதுகாப்பாக கொடுக்கணும். கொடுக்கவே மாட்டேன் நான் பிடுங்குவேன் அப்படிங்கிறத விட கொடுக்கணும். நீ பிடுங்கவும் செய்யாத, அதுக்காக தாராளமாகவும் கொடுத்துக்கிட்டு இருக்காத. உனக்கு தகுதி அறிந்து, நியாயம் அறிந்து, இந்த செலவு சரிதானா அப்படிங்கிறத அறிந்து பிறருக்கு கொடுக்கணும். ஒருத்தர் கடன் கேட்டால் கூட அந்த கடனுக்கான நியாயத்தை புரிஞ்சுக்கிட்டு தான் நீ கடன் கொடுக்கணும். என் ஆடம்பரமாக என் கல்யாணத்தை நடத்தணும், அதுக்கு நீ கடன் கொடுன்னு கேட்டால் கொடுக்காதீங்க.
அந்த மாதிரி கடன் கேட்டாக்க அதுக்கெல்லாம் நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு ஒரு என் பொண்டாட்டி வந்து 1,00,000 ரூபாய்க்கு ஒரு பட்டு புடவை கேட்குறா, நீ கடனாக ஒரு 50,000 ரூபா இருந்தால் கூட அப்படின்னு கேட்டால் கொடுக்காத. அந்த மாதிரி நம்ம கொடுக்குற கடனில் கூட ஒரு நியாயம் இருக்கணும். ஒரு நியாயம் அறிஞ்சு அது வந்து அந்த தேவை என்பது நியாயமானதா, அப்போ தான் நம்ம அதை கொடுக்கணும். இந்த மாதிரி கொடுப்பதிலும் கட்டுப்பாடு இருக்குது. கொடுக்கிறவர்கள் மட்டும்தான் இந்த வாழ்க்கையை அனுபவிப்பாங்க. பிடுங்குகிறவர்கள், ஒளித்து வைப்பவர்கள், எடுப்பவர்கள், பதுக்குபவர்கள், திருடுகிறவர்கள், இவர்களெல்லாம் வாழ்க்கையை அனுபவிக்க முடியாது. மனித வாழ்க்கைன்னா என்னன்னே இவங்களுக்கு தெரியாது. இவங்களுக்கு இந்த பணத்தோட அளவு தான் சந்தோஷத்தை தரும். பணத்தோட அளவு, வெறும் பொருட்கள், அதை பார்த்து மற்றவங்க வயிறெறிகிறது, மற்றவங்கள வயிறெறிய வைக்கணுங்கிறதுக்காகவே, மற்றவங்கள்ட்ட வந்து பீத்திக்கணுங்கிறதுக்காகவே இவங்க ஒரு இதுதான் இவங்களுக்கு இன்பத்தை தரும். மற்றவங்கள சந்தோஷப்படுத்தி நாம் சந்தோஷப்படணும் அப்படிங்கிறவங்க கொடுக்க பழகணும். கொடுக்க பழகுனா தான் மனித வாழ்க்கை இன்பமாக இருக்கும்.